வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பன்னீர் ரோஸ், சரிங்களா? இப்போ பன்னீர் ரோஸில் நம்மக்கிட்ட சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது, சரிங்களா? நல்ல சூப்பராக அடுக்கடுக்காக நல்ல அந்த மொட்டு மொட்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி சூப்பராக அழகாக மொட்டோடையே நம்மகிட்ட பன்னீர் ரோஸ் இருக்குது, சரிங்களா? அதாவது வந்து பெருசு வந்து இரநூறுவா, சின்னது வந்து நூறுரூவா, சரிங்களா? இப்போ ஒரு ஆஃபர் நவராத்திரி முன்னிட்டு நம்ம ஒரு சரஸ்வதி பூஜைக்காண்டி நம்ம ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்கோம். அது என்ன ஆஃபர்னு வைங்களேன், பன்னீர் ரோஸ் வாங்க அனைவருக்குமே shipping charge free, courier charge ஃப்ரீயாக நம்ம எந்த ஊருக்குனாலும் நம்ம அனுப்பி வைக்கிறோம், சரிங்களா? உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. ஆ சரிங்களா? அதாவது பெருசு வந்து இரநூறுவா, சின்னது வந்து நூறுரூவா, சரிங்களா? இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங், எல்லா ஊருக்குமே நம்ம வந்து ஹோம் டெலிவரி நம்ம பண்ணுறோம். இது போல் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.